வீடியோவை பார்த்துட்டு இருக்க ரிஷபராசிக்காரங்க எல்லாத்துக்குமே வணக்கம். இப்போ வரப்போகிற இந்த மாதம் ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்படி அமைய போகுது, அதில் நல்லது கெட்டது என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வாங்க தெரிஞ்சுக்கலாம். வீடியோ பார்த்துட்டு இருக்க ரிஷபராசிக்காரங்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ரிஷபராசிக்காரங்களான உங்களுக்கு இந்த முறை sanipeyarchi பதினொன்றாவது வீட்டில் நடக்க இருக்குது. இந்த பெயர்ச்சியில் மார்ச் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நிகழ இருக்குது. அதுக்கப்புறம் சனி ஜூன் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் மீனத்தில் இருக்காரு. இந்த sanipeyarchiயானது உங்களோட வாழ்க்கையில நீங்க விரும்பியதை அடைய போகிற ஒரு sanipeyarchiயா இருக்க போகுது. அதாவது உங்களோட வாழ்க்கையில நிறைய முன்னேற்றத்தையும் அளிக்க போகுது. லாபஸ்தானாதிபதி சனியில சஞ்சாரம் செய்யறதுனால உங்களோட ஆசை அப்புறம் நோக்கங்கள்ல நீங்க சரியான முயற்சி செலுத்துறது மூலமா நீங்க பெரிய வெற்றியை காண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. வீடியோ பார்த்துட்டு இருக்க ரிஷபராசிக்காரங்க எல்லாருமே மறக்காம கீழே கமெண்ட்ல உங்களோட பேர் என்னன்னு சொல்லிட்டு போயிடுங்க. இப்போ உத்தியோக வகையில ரிஷபராசிக்காரங்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உத்தியோக வகையில் நீங்கள் ரொம்பவே ஆர்வமும் ஈடுபாடோட இருப்பீங்க. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல பணிகள் ரொம்பவே மலை போல் இருந்தாலும் நீங்கள் புத்திசாலித்தனமாக அதை வந்து செஞ்சு நீங்கள் வந்து பாராட்டு வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. பணியிடத்துல நீங்கள் நினச்ச வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைவேற வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ரொம்பவே கவனமாக வேலை செய்கிறது ரொம்பவே அவசியமான ஒரு விஷயமா அமையுது. எந்த ஒரு வேலையுமே நாளைக்கு செய்யலாம் அப்படின்னு தள்ளி போட்டீங்க அப்படின்னா அந்த வேலை வந்து உங்கள் கையை விட்டு போயிடும். அதனால் எந்த வேலை செஞ்சாலுமே இன்றைக்கே சீக்கிரமாக செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற குறிக்கோளோட நீங்கள் வேலை செய்யணும். இது ரொம்பவே அவசியமான விஷயமா உத்தியோகத்தில் பார்க்கப்படுது. உங்களோட முன்னேற்ற பாதையில் நீங்கள் நிறைய தடைகளையும் சவாலையும் சமாளிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் ரிஷபராசிக்காரங்களுக்கு அமைய போகுது. பணியிடத்தில் நீங்கள் சிறப்பாக வேலை செய்கிறது காரணமாக உங்களுக்கு பதவி உயர்வும் அதுக்கப்புறம் சம்பள உயர்வும் ஏற்படுறதுக்கான காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமைய போகுதுங்க. உங்களோட பணியிடத்தில் இப்போ தற்காலிகமாக ஏற்படுற தடைகளை கடின உழைப்புனால நீங்கள் வந்து தகர்த்தீங்க அப்படின்னா உங்களோட வெற்றியை தடுப்பதற்கு யாருமே வர முடியாது. அப்புறம் ரிஷபராசிக்காரங்களுக்கு குடும்ப உறவு எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களை சுற்றி இருப்பவங்க எல்லாருமே நல்லுறவை வளர்த்து கொள்வாங்க. நீங்களும் அவங்கக்கிட்ட அன்பும் அரவணைப்போட இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. இதனால் நட்பு வட்டாரம் விரிவடையலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில ரிஷபராசிக்காரங்களுக்கு காதல் மலர்றதுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. திருமணத்திற்கு காத்திருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த வருஷம் திருமணம் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட மூத்த சகோதர சகோதரிங்களோட ஆதரவு உங்களுக்கு நிறையவே கிடைக்கிறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அவங்கக்கிட்ட அனுசரிப்போடு இருக்கிறது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி உறவு ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இதனால் சில சமயம் உங்களுக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடு எல்லாமே நீங்கும். இதனை தவிர்க்கிறதுக்கு உங்களுக்குள்ளே இருக்கிற புரிந்துணர்வை நீங்கள் ரொம்பவே வளர்த்துக்கொள்வது ரொம்பவே அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது மூலமாக உங்களுக்குள்ளே இருக்கிற கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி உங்களோட மனசில் இருக்கிற எல்லா பாரமும் இறக்கி வச்சு வாழ்க்கையை நிம்மதியாக நடத்தலாம். கருத்து வேறுபாடுகள் இருந்தால் உங்களோட மன அழுத்தம் அதிகமாகி உங்களுக்குள்ளே இருக்கிற பிரிவினை இன்னும் கொஞ்சம் அதிகமாகிடும். உங்களுக்குள்ளே இருக்கிற உறவை வலுப்படுத்தணும் அப்படின்னா அன்பும் அரவணைப்பும் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இதை மட்டும் நீங்கள் சரியாக செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட உறவை மேம்படுத்தி நிறைவான வாழ்க்கை உங்களுக்கு அமையும். ரிஷபராசிக்காரங்களுக்கு நிதி நிலைமை அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
லாபஸ்தானத்தில் சனி சஞ்சாரமாக இருக்கிற காரணத்தினால உங்களோட பொருளாதார நிலை ஏற்றத்தை அளிக்கும். அது மட்டும் இல்லாமல் நேர்மையான பலனையும் அதுக்குரிய ஆதாயத்தையும் நீங்கள் காணலாம். என்ன ஆனாலும் நீங்கள் வரவு செலவை மட்டும் திட்டம் விடாமல் நீங்கள் பண்ணக்கூடாது. இப்போ இருக்கிற ரிஷபராசிக்காரங்க எல்லாருமே வரவு செலவை திட்டமிட்டு பண்ணீங்க அப்படின்னா உங்கள் கையில் இருக்கிற பணம் குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்காது. உங்களோட கடின உழைப்பு மூலமாக உங்களோட பொருளாதார வளர்ச்சியை நீங்கள் சீக்கிரமே அடையலாம். என்ன ஆனாலும் கண்டிப்பாக அது வந்து சேரும். நீங்கள் ஒரு விஷயத்தை நோக்கி முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசித்து பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஏன்னா எடுத்தோம் கவுத்தோன்னு ஒரு விஷயத்தில் முதலீடு பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சிக்கலாக தான் போய் முடியும். ஒரு தடவைக்கு பல முறை யோசித்து செய்கிறது மூலமாக அதுக்கான சாதகமான பலன்களை நீங்கள் அடையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போது ரிஷபராசிக்கார மாணவ மாணவிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மாணவர்கள் எல்லாமே கல்வியில் வெற்றி காண்றதுக்கு விடாமுயற்சியோடு செயல்படுறது ரொம்பவே அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மனதை ஒருநிலைப்படுத்தி அவங்களோட படிப்பில், அதாவது இப்போ நடக்க போகிற அவங்களோட தேர்வுகளில் கவனம் செலுத்துறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. உங்களோட சுற்றுச்சூழல் எல்லாமே படிப்பை பாதிக்காத விதமாக நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்பவே அவசியம். ஏன்னா சுற்றுச்சூழல் அமைதியாக இருந்தால் தான் உங்களோட மனசு ஒருநிலையாகி அந்த படிப்பில் நீங்கள் கவனம் செலுத்தி மதிப்பெண் அதிகமாக வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாணவர்கள் எல்லாருமே அர்ப்பணிப்புணர்வோடு செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களோட இலக்கு சீக்கிரமாகவே வந்து அடையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒரு சில மாணவ மாணவிகள் எல்லாம் பள்ளி படிப்பை முடிச்சுட்டு கல்லூரி எங்கே போய் சேர்றது அப்படின்னு நிறைய குழப்பத்தில் இருப்பீங்க. அதுக்காக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட பள்ளியில் இருக்கிற ஆசிரியர்கள்கிட்ட போய் ஒரு தடவைக்கு பல முறை ஆலோசனை பண்ணி அப்புறம் தெரிஞ்சவங்க கிட்ட பல முறை ஆலோசனை பண்ணி சேர்றது ரொம்பவே நல்ல விஷயமா பார்க்கப்படுது. அப்போ தான் நீங்கள் நினச்ச கல்லூரிக்கு உங்களோட மனசு ஒப்புதலோடு நீங்கள் போய் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க மாணவ மாணவிகளுக்கு எல்லாருமே இந்த நேரம் கைக்கூடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களோட இலக்கில் நீங்கள் வெற்றி அடையணும் அப்படின்னா உங்களோட கவனத்தை சிதற விடாமல் மாணவ மாணவிகள் விடாமுயற்சியோட அர்ப்பணிப்போடு இருக்கிறது ரொம்பவே அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மொத்தத்தில் மாணவ மாணவிகள் எல்லாம் இந்த தேர்வை நோக்கி போயிட்டுருப்பீங்க. மாணவ மாணவிகள் எல்லாம் உங்களோட விடாமுயற்சியை போட்டு படிப்பில் கவனம் செலுத்தி நல்ல மதிப்பெண் பெறதுக்கு வாழ்த்துக்கள். இப்போது ரிஷபராசிக்கார அன்பர்களுக்கு ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம் இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அணி அதிக பணிகள் உங்களுக்கு ஆரோக்கியத்தை பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் முறையான ஓய்வு மேற்கொள்வது ரொம்பவே அவசியமான விஷயமா பார்க்கப்படுது. சிறந்த ஆரோக்கியத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா உடற்பயிற்சி மேற்கொள்வது ரொம்பவே நல்ல விஷயமா பார்க்கப்படுது. தினமும் காலையில் அதிகாலையில் எழுந்திரிச்சு யோகா, உடற்பயிற்சி இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை செய்யும் போது நீங்கள் வாழ்க்கையில் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் அது என்ன அப்படின்னா உண்ணும் உணவில் நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. பழம், காய்கறிகள், அப்புறம் சிறுதானியங்கள் இந்த மாதிரி சேர்த்துக்கொள்வது ரொம்பவே உடற்பயிற்சிக்கு ரொம்பவே அதிகமாக தேவைப்பட ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ரிஷபராசிக்காரங்க எல்லாருமே சர்க்கரையை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. அதாவது ராசிப்படி பார்க்க போனோம் அப்படின்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு சர்க்கரை நோய் தாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கோடை காலத்தில் தண்ணி அதிகமாக குடித்து உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கிறது ரொம்பவே அதிகமான பலன்களை உங்களுக்கு தரும்.
ஆக மொத்தத்தில் உங்களோட உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய எல்லா விஷயங்களையும் நீங்கள் மேற்கொண்டுக்கிட்டே இருங்க. உங்களோட வாழ்க்கையில் எவ்வளோ தான் பிரச்சனை இருந்தாலும் இறை வழிபாடு அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தினமும் தியானம் மேற்கொள்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு வாழ்க்கையில் மன அழுத்தத்தை குறைச்சி மைண்டை ஃப்ரீயாக வச்சு வாழ்க்கையில் முன்னேறுவீங்க. வாரத்தில் ஒரு முறையாச்சு வீட்டு பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போய் இறை வழிபாடு செய்கிறது ரொம்பவே ஒரு அவசியமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் விளக்கேற்றி அது முன்னாடி ஒரு பத்து நிமிஷமாச்சு தியான நிலையில் இருந்து சாமி கும்பிட்றது ரொம்பவே ஒரு அவசியமான விஷயம். ஆக மொத்தத்தில் ரிஷபராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நன்மையாக அமையும் அப்படிங்கிறத இது மூலிமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு பயனுள்ள ஒரு ஆன்மீக வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.